கர்த்தர் உங்களுக்கு காசு கொடுத்ததுக்கு அப்புறம் அந்த காசு கொடுத்துட்டாருன்றதுக்காக நீங்க ஆடம்பரமா வாழ்ந்துட முடியாது. அதான் ஒரு ஊழியக்காரர் சொல்லும்போது ரொம்ப அழகா சொன்னாரு, ஃபர்ஸ்ட் ஆண்டவர் கொடுக்காம சோதிப்பாராமா, ரெண்டாவது ஆண்டவர் கொடுத்து சோதிப்பாராமா. பக்கத்துல இருக்கிற கையை பிடிச்சு சொல்லுங்க, ஃபர்ஸ்ட் கொடுக்காமலே சோதிப்பாரு. சொல்லுங்க, சத்தமா சொல்லுங்க. ஃபர்ஸ்ட் கொடுக்காமலே சோதிப்பாரு. நீங்க விசுவாசத்துல நிக்கிறீங்களா இல்லையான்னு பாப்பாரு. சாப்பாடு இல்ல, தண்ணி இல்ல, ட்ரெஸ் இல்ல, எதுவுமே இல்லப்பா, கொடுக்காமலே கர்த்தர் நிக்கிறீங்களா பாப்பாரு. அதுக்கப்புறம் கர்த்தர் என்ன பண்ணுவாருன்னா, ஒரு காலம் தாண்டி எல்லாமே உங்களுக்கு கிடைச்சிரும். பணமா வந்துச்சு, சாப்பாடா, ஐயோ ஒரு சாப்பாடுக்கு 10 சாப்பாடு வந்து நிக்குது, ஒரு ஆளுக்கு 10 பேர் வந்து நிக்கிறாங்க, ஒரு ட்ரெஸ்ஸுக்கு 10 ட்ரெஸ். நான் சொல்றேன், நிறைய பேரு ஆண்டவர் கொடுக்காத போது அந்த இதுக்கு சோதனையில் நிறைய பேர் ஜெயிச்சிட்டாங்க. ஆனா நிறைய பேர் எதுல தோத்தாங்க தெரியுமா? சொல்லுங்க. ஆண்டவர் கொடுத்ததுக்கு அப்புறம் இருக்கிற சோதனையில் தாங்க நிறைய பேர் தோத்துட்டாங்க. நான் சொல்றேன், அந்த லிஸ்ட்ல இங்க இருக்கிற யாரும் நம்ம இருக்கக்கூடாதுன்னு நான் நம்புறேன். ஆமேன்னு சொல்லுங்க. எனக்கு எவ்வளவு வேணாலும் கொடுங்க ஆண்டவரே, கடைசி வரைக்கும் நான் உண்மையா இருப்பேன் ஆண்டவரே. கையை.